மேலும் மேலும் அதிகரிக்கப்படும் சுங்க சாவடி கட்டணம். புதிய சுங்க கட்டண உயர்வு சாமானியர்களின் கைகளில் இருக்கும் சில்லறையை கூட சுரண்டுவது போல இருப்பதாக குற்றச்சாட்டு. சுங்க கட்டண உயர்வுகளை குறைக்காவிட்டால் மக்களே சுங்கச்சாவடிகளை அகற்றிவிடும் நிலை தமிழகத்தில் ஏற்படலாம் என எச்சரிக்கை. அமலுக்கு வந்தது புதிய சுங்க கட்டண உயர்வு. வலுக்கும் எதிர்ப்புகள். சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும். தவாக தலைவர் திரு velmurugan எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் 78 சுங்கச்சாவடிகள் செயல்படுகின்றன. அதில் 1992 போடப்பட்ட தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு ஏப்ரல் மாதமும் 2008 போடப்பட்ட சாலைகளுக்கு செப்டம்பர் மாதமும் கட்டணம் உயர்த்தப்படும் என மத்திய அரசின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி விழுப்புரம், அரியலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட இடங்களில் உள்ள 40 சுங்கச்சாவடிகளில் 5 முதல் 10% சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டது. அப்போதே மத்திய அரசின் அறிவிப்பிற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு velmurugan அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். அதில் தமிழ்நாட்டில் 40 சுங்கச்சாவடிகள் கட்டணம் உயர்த்தப்படுவதால் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயரும், ஏழை எளிய நடுத்தர மக்கள் பாதிக்கும் இந்த அறிவிப்பை மத்திய அரசு திரும்ப பெறாவிட்டால் போராட்டம் வெடிக்கும் என எச்சரிக்கை விடுத்தார். மேலும் நாடு முழுவதும் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளில் ஆண்டுக்கு ஒரு முறை இரு கட்டங்களாக சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நடப்பாண்டில் முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் உள்ள 78 சுங்கச்சாவடிகளில் திண்டிவனம், வானகரம், செங்கல்பட்டு, ஆத்தூர் உள்ளிட்ட 40 சுங்கச்சாவடிகளில் சுங்க கட்டணம் வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி உயர்த்தப்படுவதாக ஒன்றிய அரசின் நெடுஞ்சாலைகள் ஆணையம் அறிவித்திருந்தது. இதன் மூலம் சுங்க கட்டணத்தின் அளவு குறைந்தபட்சம் 10 முதல் 75 ரூபாய் வரை உயரும். இரண்டாம் கட்டமாக 38 சுங்கச்சாவடிகளில் வரும் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியாவில் சாலைகளில் 4 வழி சாலையாக மேம்படுத்தப்பட்ட பின்னர் அங்கு சுங்கச்சாவடிகள் அமைக்கப்பட்டு சுங்கச்சாவடி கட்டணங்கள் வசூலிக்கப்பட்டு வருகின்றன. இந்த சுங்க கட்டணத்தை குறைக்க வேண்டும் மற்றும் சுங்கச்சாவடிகளை குறைக்க வேண்டும் என பொதுமக்கள் உட்பட மாநில அரசுகள் ஒன்றிய அரசிடம் வலியுறுத்தி வருகின்றன. ஆனாலும் ஒன்றிய அரசு சுங்க கட்டண தொகையை அதிகரித்த வண்ணம் உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள பல சுங்கச்சாவடிகளில் 15 ஆண்டுகள் மற்றும் 20 ஆண்டுகளுக்கு மேலாக சுங்க கட்டணங்கள் வசூலிக்கப்பட்டு வருகின்றன. பல சாலைகளுக்கு செய்யப்பட்ட முதலீட்டை விட கூடுதல் வருவாய் ஈட்டப்பட்டு விட்ட பிறகும் அங்கு தொடர்ந்து சுங்க கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் முதலீட்டுக்கான வட்டி, பராமரிப்பு செலவுகள் போன்றவற்றை காரணத்தை காட்டியும் சுங்க கட்டண வசூலை குறைத்து காட்டியும் மோசடிகள் செய்யப்படுகின்றன. மேலும் 60 கிலோமீட்டருக்கு குறைந்த இடைவெளியில் 2 சுங்கச்சாவடிகள் அமைக்கப்படக்கூடாது என்ற வரம்பு உள்ளது. இந்த வரம்பை மீறி 20க்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடிகள் தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டுள்ளன. இதுபோன்ற சுங்கச்சாவடிகளை அகற்ற ஏற்கனவே ஒன்றிய அரசு உறுதியளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஃபாஸ்டேக் முறை அமல்படுத்தப்பட்டதால் போக்குவரத்து துறைக்கான வருவாய் அதிகரித்துள்ளதாக ஒன்றிய போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரி அறிவித்திருந்தார். ஆனாலும் இந்த வருவாய் போதவில்லை என ஒன்றிய பாஜக அரசு மேலும் மேலும் சுங்க கட்டணத்தை அதிகரித்து வருவது கடும் கண்டனத்துக்குரியது. தமிழ்நாட்டில் உள்ள சுங்கச்சாவடிகள் மூலம் 2023 மற்றும் 24ஆம் ஆண்டில் 4221 கோடி ரூபாய் நெடுஞ்சாலை ஆணையம் வசூலித்துள்ளது. இது 2022 மற்றும் 23ஆம் ஆண்டில் வசூலான 3817 கோடியை விட 10 விழுக்காடு அதிகம். மாநில வாரியாக வசூலிக்கப்பட்ட கட்டணங்களில் தமிழ்நாடு 5வது இடத்தில் உள்ளது. இவ்வளவுக்கு பிறகும் சுங்க கட்டணத்தை ஒன்றிய அரசின் நெடுஞ்சாலைகள் ஆணையம் தொடர்ந்து உயர்த்தி வருவது கண்டிக்கத்தக்கது. இதனால் அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரித்து ஏழை எளிய நடுத்தர மக்கள் கடுமையாக பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. எனவே சுங்கச்சாவடிகளில் செய்யப்படும் முதலீடுகள், வசூலிக்கப்பட்ட தொகை ஆகியவை பகுப்பாய்வு செய்ய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான குழு அமைக்க வேண்டும். புதிய வாகனத்தை பதிவு செய்யும் போது ஒரு முறை கட்டணம் வசூலிக்கும் முறையை கொண்டு வந்து நாடு முழுவதும் உள்ள சுங்கச்சாவடிகள் அகற்றப்பட வேண்டும். அதுவரை புதிய சுங்க கட்டண அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும். இல்லையென்றால் ஒருமித்த கருத்துள்ள அரசியல் கட்சிகள், கனரக வாகன உரிமையாளர்கள் சங்கம் உள்ளிட்டவற்றை ஒன்று திரட்டி மாபெரும் போராட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி முன்னெடுக்கும் என எச்சரிக்கை விடுகிறேன் என்று velmurugan தெரிவித்திருந்தார். தமிழக வாழ்வுரிமை கட்சியை தொடர்ந்து மற்ற கட்சிகளும் இதனை எதிர்த்து போராட்டங்கள் நடத்தின. இந்நிலையில்தான் 2008இல் போடப்பட்ட சாலைகளுக்கான புதிய கட்டண உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. இந்த புதிய கட்டண உயர்வு அடிப்படையில் 25 சுங்கச்சாவடிகளுக்கு நேற்று நள்ளிரவு முதல் கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி விக்கிரவாண்டி, மொரட்டாண்டி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சமயபுரம், ஓமலூர் உள்ளிட்ட சுங்கச்சாவடிகளில் 5 முதல் 7% வரை கட்டண உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. அதாவது 5 முதல் 70 ரூபாய் வரை சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் அத்தியாவசிய பொருட்கள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களின் விலையும் உயரும் அபாயம் ஏற்படும் என கூறப்பட்டுள்ளது. ஏற்கனவே அமெரிக்க வரி விதிப்பால் உணவுப் பொருட்கள் வர்த்தகத்தில் வியாபாரிகள், மீனவர்கள், விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். 500 டன் கடல் உணவுப் பொருட்கள் திருப்பி அனுப்புவதில் நட்டமடைந்து நொடிந்துள்ளார்கள். இந்நிலையில் சாமானிய மக்களின் கைகளில் இருக்கும் சில்லறைகளை சுரண்டும் இந்த சுங்க கட்டண அறிவிப்பினை பாஜக அரசு திரும்ப பெற வேண்டும். தமிழகத்தினை எல்லா வகையிலும் சுரண்டும் மத்திய அரசின் இந்த நிலைப்பாட்டினை மாற்றிக்கொள்ள வேண்டும். மக்களின் வளர்ச்சிக்குத்தான் சாலை, அதில் மக்களை சுரண்டுவதற்காக சுங்க கட்டணம், இது போன்ற சமதர்மமற்ற செயலுக்கு மத்திய அரசு வழிவகுக்க கூடாது. இல்லை என்றால் மக்களை சுங்கச்சாவடிகளை அகற்றிவிடும் நிலை தமிழகத்தில் ஏற்படலாம் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு velmurugan எச்சரிக்கை விடுத்துள்ளார்.